Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். போன எபிசோட்ல நம்ம பார்த்தோம் மருத்துவ காப்பீடுனா என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்த்தோம். இந்த எபிசோட்ல நாம மருத்துவ காப்பீடு யாருக்கெல்லாம் அவசியம், யாரெல்லாம் மருத்துவ காப்பீடு எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். யாரெல்லாம் மருத்துவ காப்பீடு எடு எடுக்கலாம், அதுக்கான என்ன கிரிட்டீரியா, அதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் எலிஜிபிலிட்டி கிடையாது. பிறந்த குழந்தை முதல் முதியவர்களை யாரு வேண்டுமானாலும் மருத்துவ காப்பீடு எடுக்கலாம். இவங்க தான் மருத்துவ காப்பீடு எடுக்கணும், இவங்கெல்லாம் மருத்துவ காப்பீடு எடுக்கக்கூடாதுங்கிற எந்த வரையறையும் இல்லை. எல்லாரும் பாலிசி எடுக்கலாம், யூனிவர்சல் ஃபார் ஆல் கொடுக்கலாம். முக்கியமா மருத்துவ காப்பீடு பார்த்தீங்கன்னாக்க யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சுய தொழில் செய்யறவங்க. இவங்க பெரும்பாலும் அந்த பாலிசி எடுக்கிறதே கிடையாது. சுய தொழில்னா ஒரு பிளம்பர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய நிறுவனம் எதுவும் இருக்காது. அப்புறம் ஒரு எலக்ட்ரீஷியன் இருப்பாங்க. அப்புறம் இந்த சிறு தொழில்கள்லாம் வந்து இண்டிவிஜுவலா செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் சுய தொழில் பிரிவில் வரக்கூடியவங்க. இவங்களுக்கெல்லாம் யாரும் பாலிசியை பத்தி சொல்ல மாட்டாங்க, பாலிசியோட டீட்டெயில்ஸ் தெரியாது, பாலிசி தனக்கு தேவை என்பதே அவங்களுக்கு உணர முடியாது. வேற யாரும் ஒரு நிறுவனத்தில் இருந்தால் அந்த நிறுவனம் அவங்களை கைட் பண்ணும், இவங்களை கைட் பண்ணாது. அப்ப இவங்கெல்லாம் கண்டிப்பாக சுயதொழில் செய்யக்கூடியவங்க, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவோம். இவங்க கண்டிப்பாக இந்த மருத்துவ காப்பீடு கண்டிப்பா எடுக்கணும். இது அவங்களுக்கு அவசியமான தேவையும் கூட. இரண்டாவதாக பாத்தீங்கன்னாக்க சிறு வணிகர்கள். இவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அமைப்போ இல்ல ஒரு நிறுவனங்களோ எதுவுமே கிடையாது. இண்டிவிஜுவலா அவங்க இருப்பாங்க, தினசரி கடைக்கு வருவாங்க, அந்த வியாபாரம் பண்ணுவாங்க, திரும்பி போவாங்க. மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனங்கள் வந்து ஒரு ஊழியர்களோ கூட இருக்க மாட்டாங்க, இண்டிவிஜுவலா இருப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவினங்களை அவங்க எதிர்கொள்வதாக இருந்தால், ஒண்ணு மருத்துவ செலவினங்களும் உங்களுக்கு கூடுதலா வரும். அந்த நேரத்தில் அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அவங்களுடைய அந்த தங்களுடைய சிறு வணிக நிறுவனங்களுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை வருவாங்க. அந்த நிறுவனங்களை தற்காலிகமாக மூடுவாங்க, ஒரு வாரமோ பத்து நாளோ இல்ல ஒரு ஒரு மாதமோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி. அப்ப அவருடைய வருமான இழப்பையும் அவர் கூடுதலாக செய்யணும். மருத்துவ செலவும் அவருக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, கூடுதலாக வருமான இழப்பையும் அவர் சந்திக்க வேண்டியதா இருக்கு. இதை தவிர்ப்பதற்காக கண்டிப்பாக அந்த சிறு வணிகர்கள் கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு எடுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப அவசியமும் கூட. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க சிறு நிறுவனங்கள் சொல்லலாம். அதாவது நான் சொல்றது சிறு வணிகர்கள் என்கிறது ஒன் மேன் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கடைகள், அது மாதிரி வியாபார தலங்கள் சொல்றோம். அப்ப சில நிறுவனங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஓனர் இருப்பாங்க, அவங்க கூட ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, குறைஞ்ச அளவு ஊழியர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த குறைஞ்ச ஊழியர்களுக்காக ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டத்தை வந்து அவங்க அமுல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. ஆனா அப்படிப்பட்ட நிறுவனங்கள்ல குறைந்த அளவு பண்ணக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அந்த காப்பீட்டை எடுக்க வேண்டியது அந்த ஓனருடைய அந்த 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 நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு கடமை என்று நான் கருதுறேன். நான் அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த நிறுவனங்களை தவிர்த்து பாத்தீங்கன்னா நிறைய வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன், நலச்சங்கங்கள் சொல்லுவாங்க, நாங்க சங்கங்கள் சொல்லலாம். நலச்சங்கங்கள் வந்து அவங்க ஒரு குரூப்பா இருப்பாங்க, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருப்பாங்க. அப்ப அந்த நிறுவனங்களை சார்ந்த அந்த நிர்வாகம் வந்து தன்னுடைய சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவர்களுக்கு இண்டிவிஜுவலா அந்த உறுப்பினர் போய் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பாலிசி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிறுவனங்களே அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அந்த பாலிசி எடுக்க முடியலாம். நிறுவனங்கள் பெயர்லயே நாங்க அந்த பாலிசியை அவங்களுக்கு நாங்க கொடுப்போம். இப்படி எடுக்கும்போது அந்த நிறுவனங்களுக்கு என்னன்னா அந்த நலச்சங்கங்கள் மட்டுமில்ல, சிறு வணிக சங்கங்கள் கூட இருக்கும், ட்ரேட் ட்ரேட் யூனியன் மாதிரியான சில சங்கங்கள்லாம் இருக்கு உங்களுக்கு. ஸோ அவங்க வந்து இந்த வணிகர்கள் தங்களுடைய நோக்கத்துக்காக ஒன்று கூடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வணிக நிறுவனங்களுடைய சங்கங்கள்ல கூட அவங்க அந்த பாலிசியை அவங்க குரூப் பாலிசின்னு சொல்லுவோம். அந்த குரூப் மெடிக்கல் பாலிசி அவங்க எடுக்கும்போது அந்த நிறுவனத்துக்கு பேர்லேயே கொடுப்போம். அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பாலிசியுடைய பயன்பாட்டை அவங்க பெற முடியும். இப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன, தனிநபர்களுக்கும் அந்த நிறுவனங்கள் பாலிசி எடுக்கும்போது ஒரு கூடுதலான ஒரு அட்வான்டேஜ் அந்த நிறுவனங்களுக்கு உண்டு. இந்த சங்கங்கள், அந்த வணிக நிறுவனங்கள் சங்கங்களுக்கு உண்டு. என்ன மாதிரியான சங்கங்கள், என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பிரீமியத்துல வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து நாங்க அதுல ப்ரொவைட் பண்ணுவோம். அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டிங் பீரியடுங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு. ஒரு பாலிசி எடுத்தாங்கன்னா ஒரு காத்திருப்பு காலம்னு ஒன்று உண்டு. அதை கூட வேவர் பண்றதுக்கான வாய்ப்புகள் அந்த குரூப்பா அவங்க மெடிக்ளைம் பாலிசி எடுக்கும்போது அதை நாங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது ரெண்டும் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. ஸோ இவங்கெல்லாம் அந்த பாலிசியை கண்டிப்பா எடுக்க வேண்டியது அவசியம். இவ்வளவு வசதிகள் இருந்தும் சரிபாதிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மருத்துவ காப்பீட்டுக்குள்ளேயே வரல. ஏன் இந்த வசதிகளை அவங்க பயன்படுத்தல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அதுக்கு முக்கியமா ஒரு மூன்று காரணங்களை சொல்லலாம். ஒன்னு, இந்த பாலிசி மருத்துவ காப்பீடு பத்தியான விழிப்புணர்வு அவங்களுக்கு இல்லை. இரண்டாவது பாத்தீங்கன்னாக்க எதிர்மறை சிந்தனைகள், அந்த பாலிசியை பத்தியான எதிர்மறை சிந்தனைகள். மூன்றாவது காரணம், இந்த மருத்துவ காப்பீடே நமக்கு வந்து வீண் செலவு. இந்த மூன்று காரணங்கள் தான் முக்கியமான ஒரு காரணியாக மருத்துவ காப்பீடு எடுக்காமல் இருப்பதற்கான காரணம். இந்த மூன்று காரணங்கள்ல நம்ம பார்ப்போம். நம்ம விழிப்புணர்வு இல்லை, மருத்துவ காப்பீடுக்கான விழிப்புணர்வு இல்லை. என்ன என்ன அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்னாக்கா, முக்கியமா சொல்ல போனீங்கன்னா படித்தவர்கள் படிக்காதவர்கள் ரெண்டு விஷயங்கள் இருக்காங்க. இந்த விழிப்புணர்வு வந்து ரெண்டு சாரார்கிட்டுமே இருக்கு, இல்லை. இது சில அனுபவங்கள் மூலமா என்னால் சொல்ல முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சமீபத்தில் ஒரு கஸ்டமரை வந்து நான் மீட் பண்ணேன். முதல் சந்திப்பு, ரெண்டாவது சந்திப்பு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு சந்திப்புகள் அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் வந்து எனக்கு மெடிக்ளைமை பற்றி கேட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் அவர் வந்து எவ்வளவு சொல்லியும் அவருக்கு வந்து அந்த புரிய வைக்க முடியல, அவரால் அதை ரிசீவ் பண்ணவே முடியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏழாவது சிட்டிங்ல நான் அவரை பார்த்துட்டு சந்திச்சுட்டு அந்த நிறுவனத்துக்கு வெளியில வரும்போது ஒரு பெரியவர் வந்து லுங்கி கட்டிக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்னாரு, சார் என்கிட்ட வந்து கையில வந்து ஒரு பணம் வச்சிருக்காரு, பணமா கேஷா வச்சிருக்காரு, சார் இந்த பணத்தை வாங்கிட்டு எனக்கு ஒரு பாலிசி கொடுங்கன்னு சொன்னார். அவர் கல்வி அறிவு இல்லாதவர் தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்னடா அது திடீர்னு வந்தாரு, நான் அவரை சரியா கூட பார்த்ததில்லை, அவர்கிட்ட பாலிசியை பத்தி எதுவுமே சொன்னதில்லை, ஆனா அவர் பாலிசி கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் பார்க்கும்போது சொன்னாரு, இல்ல சார் நீங்க வந்து நான் டீ வந்து சப்ளை பண்ணுவேன், நீங்க எங்க ஓனர் கூட வந்து நீங்க பேசும்போது ஒவ்வொரு முறையும் நான் வந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், அப்ப வந்து நீங்க பாலிசியை பத்தி எல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நீங்க எனக்கு விவரமா நீங்க சொல்ல வேண்டியதில்லை, நான் டீ கொடுக்கும் போதே நீங்க பேசுறதெல்லாம் கவனிச்சேன் அப்படின்னு. அப்ப நான் கேட்கிறேன், அப்ப பாலிசியை பத்தி உங்களுக்கு வெயிட்டிங் பீட் எல்லாம் பத்தி சார் கண்டிப்பா எனக்கு தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு நீங்க பாலிசியில எந்த கிளைமும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப என்ன பண்ணேன்னா அவர்கிட்ட இந்த பணம் வாங்கிட்டு அவருக்கு அந்த பாலிசியை நான் வந்து இஷ்யூ பண்றேன். நான் உங்களுக்கு எல்லா நிபந்தனைகளையுமே நான் அந்த ஓனர்கிட்ட சொன்னதை அவர் உள்வாங்கிட்டதுனால அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பல சிகிச்சைகளுக்கு அவர் வந்தார். குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் இரண்டு கண்களுக்கும் கண்புரை சிகிச்சை பண்ணாரு, மீண்டும் பல சிகிச்சைகளை பண்ணாரு. பாலிசியுடைய பயன் என்ன என்பதை அவர் முழுமையா உணர்ந்தார். கடைசி வரைக்கும் அந்த ஓனர் ஏழு சிட்டிங்க்கு பிறகும் அந்த பாலிசியை அவர் எடுக்கல. ஏன்னா நம்ம எவ்வளவு செஞ்சாலும் புரிதல் சொன்னாலும் அவங்களுக்கான ஒரு ரிசீவிங் கெப்பாசிட்டின்னு இருக்கு. ஏன்னா ஒரு எதிர்மறை எண்ணத்தை ஒருத்தர் செட் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து நம்ம எந்த காரணம் சொல்லி கொண்டும் அந்த ஒரு எண்ணங்களை மாற்ற முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுல நாங்கள் கஸ்டமரை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாம் நாங்கள் இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வீண் செலவு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்பு. இந்த பாலிசிங்கிறதே பார்த்தீங்கன்னாக்க ஏன் வீண் செலவு அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த காப்பீட்டினுடைய மெயின் குறிக்கோளே செயலாக்கத்தை பார்த்தீங்கன்னாக்க பலரிடமிருந்து வாங்கி சிலருக்கு கொடுப்பதுதான் இதோடைய அப்ஜெக்ட், முதல் முக்கியமான குறிக்கோள். அப்ப பலரிடமிருந்து அந்த பணத்தை வாங்குறோம், சிலருக்கு ஹியூஜ் அமௌண்டா நம்ம ஷேர் பண்றோம். இதுதான் அந்த மெடிக்ளைமோட கான்செப்ட்ங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதை வீண் செலவுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு நான் எந்த கிளைமுமே போல அப்படின்னாக்க அந்த பிரீமியம் கட்டும் போது ஒரு வேதனையோட சார் இது தண்டம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ரொம்ப தவறு. இந்த ஆண்டு நான் கிளைம் போல, அதுக்காக நான் இந்த பிரீமியம் கட்டுறேன் அப்படின்னா அது எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம், ஆனந்தத்தை கொண்டாட வேண்டாமா? நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பிரீமியமா கொடுக்குறேன், இந்த ஆண்டு நான் ஹாஸ்பிட்டலே போல, ஐம்பதாயிரம் கொடுத்ததுக்காக நீங்க ஒரு ஹார்ட் சிகிச்சையோ ஒரு சிறுநீரக செயலிழப்புக்கோ தொடர் சிகிச்சைக்கோ போகணுமா? அது என்ன எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கு சார்? இன்னொரு முக்கியமான சொல்றேன், ஏன் இது வந்து ஒரு வகையான ஒரு சமூக சேவை கூட எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய பணத்தை எடுத்து தான் இன்னொரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குது. இன்சூரன்ஸ் கம்பெனியோட அடிப்படையே என்னன்னா, பிரீமியம் வாங்கிடுறாங்க, கிளைம் இல்லாதவங்கள்ட்ட இருந்து வாங்கி கிளைம் வரவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க இந்த வருஷம் கிளைம் போடலன்னா அது வீண் செலவில்லை, உங்க பணம் வேறு ஒரு நபருக்கு மருத்துவ காப்பீட்டுக்காக மருத்துவ செலவுங்களுக்கு ஈடுகட்ட நீங்க தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு உதவி செய்யாட்டே கூட மறைமுகமாக உங்கள் பணம் வேறு ஒருவருக்கு செல்கிறது என்பதை நீங்க புரிந்து கொண்டால் இது வீண் செலவு என்கிற விஷயத்தை நீங்க வந்து கண்டிப்பா உணர மாட்டீங்க. முக்கியமா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, எதிர்மறை எண்ணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. விழிப்புணர்வு பத்தி நான் சொன்னேன் நாளைக்கு. இந்த விழிப்புணர்வு இல்லைங்கிறத பத்தி இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். படித்தவர், இதுவும் சமீபத்தில் நடந்துதான். அவர் ஒரு ஆட்டோமொபைல் என்ஜினியர். அவர் அவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஷாப்பே அவர் நடத்திட்டு இருக்கார். அவர் பாலிசி எடுக்கிறதுக்காக பேசினார், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணினோம். அப்போ வந்து ஒரு சார் நான் இந்த பேமெண்ட் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயம் கேள்வி கேட்டாரு. இந்த ஃபைனலைஸ் பண்ணும்போது, சார் நான் ஏன் வந்து உங்ககிட்ட நான் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு சம் இன்சூர்ட் அமௌண்ட்டுக்காக நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் ஏன் நான் உங்களுக்கு வந்து பிரீமியமா உங்ககிட்ட கொடுத்து நான் காப்பீடு கொடுத்து நான் காப்பீடு வாங்கணும், அதுக்கு பதிலாக இந்த ஐம்பதாயிரம் ரூபாயை நான் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லயோ ஒரு பேங்க்லயோ நான் டெபாசிட் பண்ணிடுறேன், அப்ப எனக்கு எப்ப வேணுமோ நான் அந்த கிளைம் எல்லாம் போகாம என் பணத்தை வாங்கிடலாமான்னு கேட்கிறாரு. இந்த கேள்வி வந்து ஒரு குழந்தைத்தனமா இருந்தா கூட அதுல ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இல்ல இருந்தா கூட அவருடைய கேள்வியில ஒரு நியாயம் இருந்தது. ஆனா நான் சொன்னா அவர் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சது எனக்கு. அவரை உட்கார வச்சு எளிமையாக அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்க போஸ்ட் ஆஃபீஸ் நீங்க பாலிசி எங்கள்கிட்ட கட்டினீங்கன்னா அடுத்த நாளே இல்ல அந்த ஒரு பாலிசி அந்த பீரியட் கட்டத்துக்குள்ளேயே ஏதாவது ஒரு விபத்து அப்படின்னா ஒரு பத்து லட்சம் ரூபாயை நாங்க உடனே கொடுக்குறோம். ஒரு ஐம்பதாயிரம் வாங்கிட்டு பத்து லட்சம் கொடுக்குறோம். போஸ்ட் ஆபீஸ்ல நீங்க பணம் டெபாசிட் பண்றீங்க, உடனே ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு ஒரு பணம் வேணும்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்காது, வெறும் ஐம்பதாயிரம் ரூபாயை மட்டும்தான் உங்களை அங்கிருந்து எடுக்க முடியும்னு சொன்னேன். உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு இன்சூரன்ஸுடைய அடிப்படை கான்செப்ட் என்னங்கிறத. இதுவரைக்கும் அவருக்கு தெரியாம இருந்த விஷயங்களை ஒரு பணத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் டெபாசிட் பண்றதுக்கும் ஒரு இன்சூரன்ஸ்ல பிரீமியம் கட்டுறதுக்கு என்னங்கிறதுக்கும் ஒரு அழகான ஒரு இந்த உதாரணத்தின் மூலமா அவர்கள் தெளிவுபடுத்துறார். இதிலிருந்து மருத்துவ காப்பீடு எவ்வளவு அவசியம்ங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இது வரைக்கும் நீங்கள் மருத்துவ காப்பீடு எடுக்கலைன்னா உடனடியாக மருத்துவ காப்பீடு எடுங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த எபிசோடில் யாரெல்லாம் மருத்துவ காப்பீடு எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இனி வரக்கூடிய எபிசோடில் மருத்துவ காப்பீடு பற்றி மேலும் விரிவான பல விஷயங்களை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.